என்னங்க சொல்கிறீங்க? நம்ம மதுரையில் 25 லட்ச ரூபாவில் வடக்கு பார்த்த வீடு சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்கா? அப்போனா கண்டிப்பாக வாங்கலாமே. இந்த வீட்டை பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரையில் நீங்கள் இடம் வாங்கணுமா, வீடு வாங்கணுமா? இப்போ அந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. மதுரையில் உங்கள் இடம் வீடு விற்கணுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த இந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடு மதுரையில் பனங்காடி பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. 1.5 சென்ட் இடத்துல 413 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் வழியே வீட்டுக்குள்ள வந்து போர்ட்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோக்கு பார்க்கிங் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோக்கு ரைட்டில் காமன் ரெஸ்ட் ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம்க்கு இந்தியன் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோக்கு லெஃப்ட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறக்காண்டி ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோ ஏரியாலேருந்து ரெண்டு படி ரீச்சானு வீட்டுக்குள்ள ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட நிலக்கதவுக்கு தேக்குவுட் தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு நல்லா அட்ராக்ட் அழகாக ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் சென்டரில் TV cabinet and Pooja cupboard work அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்டில் ஓடிஎஸ் ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ஓடிஎஸ் ஏரியா வாஷிங் மிஷின் வைக்கிற ப்ரொவிஷனல் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்டில் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்லா அட்ராக்ட் அழகாக ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம்ல அட்டாச் ரெஸ்ட் ரூமோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ரைட்டில் மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த மாடுலர் கிச்சன் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஓவராக் கேபினெட் போக வால் கேபினெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் மேடை அமைச்சு கிரானைட் சிங்க் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.